ஏன் இங்க வந்துக்கிட்டு வாடின்னு வேற கூப்பிட்டுருக்க, ஏற்கனவே அந்த ஆள் சந்தேகப்பட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கான், என்னைய போய் நீ சாயந்தரம் 7:30 மணிக்கு வாடின்னு வேற கூப்பிடுறேன்னா அந்த ஆள் பதறி ஓடிட்டான். டாக்டர் எப்படி கண்ணாடியை மாட்டியிருந்தா அவன் வீட்டுக்கு போறதுக்கு போல பக்கத்து வீட்டுக்கு போயிருப்பான்னு யோசனை பண்ணி பாருங்க. அப்படி டாக்டர் எல்லாம் இருக்காங்க. ஆனால் எங்கள் மருத்துவர் மருத்துவத்துறையில மட்டும் இல்லை, அது குழந்தைகளுக்கு மருத்துவம் பார்க்கறது சாதாரண விஷயம் இல்லை. மற்றவங்க கூட அவனுக்கு என்ன வியாதிங்கிறத ஓப்பனா பேசிடுவாங்க. குழந்தைகளுக்கு என்னன்னே தெரியாது. தூக்கிட்டு வருவாங்க, அழுதுகிட்டே இருக்கான் சார் அப்படின்னா, எதுக்கு அழுகிறான் என்னன்னு தெரியாது. அந்த குழந்தையினுடைய முகத்தை பார்த்து, அந்த குழந்தையின் அசைவை பார்த்து, அந்த குழந்தையினுடைய அழுகையின் சத்தத்தை கேட்டு நோய் எது என்று கண்டுபிடிக்க வேண்டும் என்றால் அளப்பரிய உளவியல் ஆற்றல் இல்லாதவர்கள் குழந்தைகள் மருத்துவராக இருக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு நல்ல மருத்துவர். 3 சிஸ்டருக்கு தம்பியா பிறக்கிற மாதிரி ஒரு சுகம். அடடடடா, அவ்வளோ ஒரு நாங்கெல்லாம் வரிசையா ஆம்பளை பிள்ளைகளா பிறந்து கடைசியா ஒரு பொம்பளை பிள்ளை பிறந்துச்சு. அதுக்கப்புறம் எங்க அப்பா என்னை ஒரு பிள்ளையாவே மதிக்கலை. அப்படி குடும்பத்துல பிறந்தான். ஆனா 2 அக்கா ஒரு தங்கச்சி. அடாடடா. அப்ப கூட அண்ணியார் சொல்லுவாங்க, எப்படி பேசுறாருங்க உங்க தம்பி அப்படின்னா. அப்போ ஒரு வார்த்தை சொன்னாங்க, எங்க 3 பேர்த்துக்கிட்டே இருக்கிற அறிவை எல்லாத்தையும் என் தம்பிக்கு கடவுள் கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லி. நாங்கெல்லாம் சரியா படிக்க மாட்டோம், என் தம்பி தான் அப்படி படிப்பான், அதனால எங்க அப்பாட்ட அவன் தான் ரொம்ப பாராட்டு வாங்கிட்டு இருப்பான், நாங்கெல்லாம் திட்டு வாங்கிட்டே இருப்போம் அப்படின்னு எங்களுக்கு கிடைத்த அறிவெல்லாம் என் தம்பிக்கு கிடைத்திருக்கிறது என்று 3 சகோதரிகளும் பெருமைப்படத்தக்க ஒரு அற்புதமான ஒரு தம்பியா அவங்க குடும்பத்துல இருக்காரு. நம்ம துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வந்து முந்தா நாள் ஒரு நிகழ்ச்சியில எல்லாத்துக்கும் முன்னாடி என் தாய் மாமாங்கிறத ரொம்ப நாளைக்கு பிறகு அன்னைக்கு தான் நேற்று முந்தா நாள் தான் சொன்னார். எனக்கு கிடைச்ச மாதிரி ஒரு மாமியன் உலகத்துல யாருக்குமே கிடைக்க முடியாது. நாங்கள் 2 பேரும் மாமா மருமகன் கிடையாது, ரூம்மேட்ஸு. 2 பேரும் சேர்ந்து வீட்டுக்கு தெரியாம சினிமாவுக்கு போவோம். அப்போனா எப்படி ஒரு மருமகனுக்கு ஒரு ஃப்ரெண்டா இருந்திருக்காரு பாருங்க. நல்ல மாமாவா, நல்ல தம்பியா, நல்ல அண்ணனா, அருமையான முதலமைச்சருக்கு ஒரு எளிமையான நல்ல மைத்துனரா, அருமையான மருத்துவரா, ஒரு நல்ல நண்பரா, எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு ஆற்றல் மிக்க ஒரு மனிதர். அவர் வந்து அரசு துறையிலிருந்து ஓய்வு பெற்று விட்டாலும் இலக்கிய துறைக்கும் ஆன்மீக துறைக்கும் ஒரு புது பிறப்போடு இன்று அவர் புறப்பட்டிருக்கிறார். அதன் முதல் நிகழ்ச்சியாக 3ஆம் தேதி ஈரோடு புத்தக திருவிழாவில் அவருடைய இலக்கிய பணி முழுமையாக தொடங்க இருக்கிறது. விரைவில் பல வெளிநாடுகளுக்கு அவரை அழைத்து சென்று அவருடைய புலமையை உலகெங்கும் நான் கொண்டு செல்வேன் என்று சொல்லி, நான் உண்மையிலே இந்த நிகழ்ச்சிக்கு முதலமைச்சருடைய மைத்துனர் என்ற ஒரு அங்கீகாரத்திற்காக நான் வரவே இல்லை. ஒரு எளிமையான நல்ல மருத்துவர், இனிமையான நண்பர் என்ற முறையில் தான் இந்த நிகழ்ச்சியில நாங்கள் கலந்துக்க வந்திருக்கோம். இந்த நிகழ்ச்சிக்கு வருகை இருக்கக்கூடிய எங்கள் உயர்கல்வித்துறை அமைச்சர் மாண்புமிகு கோவி செழியன், இங்க வந்திருக்க எல்லாருமே அந்த சிம்பிளான ஆளுங்க தான். ஏர்வாடி ராதாகிருஷ்ணன் அவர்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டேட் பேங்க்ல பெரிய மேனேஜர். ஆனா அந்த பியூனுங்களோட தான் உட்கார்ந்துருப்பாரு. எல்லாத்துக்கும் பதில் சொல்லுவார். இந்த பேங்க்ல வேலை பார்க்குறவங்களாம் ஏன் கோபமா இருக்காங்கன்னா, எது கேட்டாலும் டென்ஷன் ஆவாங்க. பணம் எங்க, பணம் எங்க வேணாலும் கட்டுறா போடா. ஏன்னா கோடி கோடியா பணத்தை கையில வச்சிருப்பாங்க, ஒரு ரூபா கூட எடுத்துட்டு போக முடியாது. அதனாலதான் அவங்க பூரா கோபமா, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க பூரா கோபமா இருக்கிறதுக்கு அதுதான் காரணம். ஆனா ஏர்வாடி ராதாகிருஷ்ணன் ஒரு வித்தியாசமானவர். பேங்க் மேனேஜரா அவர்கிட்ட போய் 1ஆம் தேதி கட்டுறதுக்கு பதிலா 3ஆம் தேதி கட்டலாமாங்க அப்படிமா, உடனே வாங்கி பொறுமையா பதில் சொல்லுவார். அப்படி ஒரு நல்ல ஒரு ஆபீசர். நெல்லை ஜெயந்தா எங்க பட்டிமன்றத்தில் ஒரு பேச்சாளர், அருமையான கவிஞர். அவருடைய கவிதைக்கு ஒரே ஒரு எடுத்துக்காட்டு சொல்றேன். தொலைக்காட்சியும் மனைவியும் ஒன்றுதான். என்னடா எதை எதைடா ஒப்பிடுறாருன்னு பார்த்தா, தொலைக்காட்சியும் மனைவியும் ஒன்றுதான், இரண்டும் அணைத்தால் அடங்கி விடுவார். எவ்வளவு ஏத்தம் பார்த்தீங்களா அவருக்கு. இதுல நீங்க கொஞ்சம் யோசிச்சீங்கன்னா வேற மாதிரி ஆயிரும். ஒரு வரியில, அன்று காந்தியிடம் பணம் இல்லை, இன்று காந்தி இல்லாவிட்டால் அதற்கு பேர் பணமே இல்லை. எப்படி கவிதை பாருங்க. அதான் எங்க நெல்லை ஜெயந்தா. அதே மாதிரி ஔவை நடராஜன் என்ற மாபெரும் இலக்கிய மேதையினுடைய மகன் ஔவை அருள் வந்து தமிழ் வளர்ச்சித்துறையினுடைய இயக்குனராக பொறுப்பேற்றிருக்கிறதுக்கு நமக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய கொடை.